சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 2024ஆம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ 9 நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே 1ஆம் தேதி மதியம் 12:59 மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு 2, 11க்குரியவர் தான் இந்த குரு பகவான். கும்பராசி நேயர்கள் அவிட்டம் நட்சத்திரத்தின் 3, 4 பாதங்கள், சதயம் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், புரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். ஸோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும், ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்தில் கேதுவும் உங்களுடைய ராசியிலே சனி பகவானும் சஞ்சாரம் செய்கின்றார்கள். கும்பராசி நேயர்களுக்கு தற்பொழுது ஏழரை சனி சென்று கொண்டிருக்கிறது. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இது. ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக தசாபுக்திகள் நல்லா இருந்தா உங்களுக்கு ஓரளவு இந்த பீரியட் அப்படின்றது நல்லா சுமூகமா ஒரு நல்ல பாசிட்டிவா இருக்கும். ஜாதக ரீதியாக உங்களுடைய தசாபுக்திகளும் வீக்கா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் கவனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றதும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. குரு பகவான் பார்க்கின்ற இடங்கள்ல வேணா உங்களுக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். ஸோ இந்த கும்பராசி நேயர்களுக்கு 4ஆம் பாவத்திலிருந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்வையிடுகின்றார். தொழில் ரீதியிலான முதலீடுகள் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஸோ அதிகப்படியாக நீங்கள் வந்து வருமானத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அப்படின்றது சரியாக இருக்காது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. குரு பகவான் எட்ட பார்க்கறதுனால நிறைய பிரச்சனைகள் தேடி வரும். பட் எல்லாத்தையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு சமாளித்து சமாளித்து போகிற மாதிரி இருக்கும். கும்பராசி நேயர்கள் எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த காலகட்டத்தில் இதுதான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு, இதை நம்ம தாண்டி போய் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு என்னெல்லாம் வருதோ அதை எல்லாமே கடந்து போக முயற்சி பண்ணுங்க. ஸோ முடிந்த வரைக்கும் இறை வழிபாடுகளை நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்தணும். செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிர்பாராத செலவுகள் சிலருக்கு இருக்கும். சிலருக்கு வந்து வேலையின்றி வருமானம் இல்லாத நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் தேவையற்ற ஒரு வம்பு வழக்குகள் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார். அதுவும் இல்லாமல் உங்களுடைய ராசியிலே அமர்ந்த சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால லைஃப் பார்ட்னர் மூலமாக சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையின் உடல் நலம் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்களும் இருக்கும். கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக பண்ணுங்க. ஏற்கனவே பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கவனமாக பண்ணுங்க. கண்டிப்பாக அது கூட்டு தொழில் பண்ணுறதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். ஸோ ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் விட்டுருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களில் ஈடுபடுறதை தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் சுமூகமாக உங்களுடைய தொழிலை கொண்டு போனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சட்டத்திற்கு புறம்பான எந்த ஒரு விஷயங்கள்லுமே ஈடுபட வேண்டாம். யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா வேலை செய்கிறவங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன், நிறைய பிரச்சனைகள் இருக்கும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல. வந்து நீங்கள் ரொம்ப நல்லாவே வேலை செய்வீங்க. பட் ஆனால் சில பழிகள் அப்படின்றது உங்கள் மேலே தான் இருக்கும். நீங்கள் சரியாக வேலை செய்யலை. ஸோ அதே மாதிரி நீங்கள் செஞ்ச வேலையோட கிரெடிட் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிறவருக்கு போகிற மாதிரி இது எல்லாமே இருக்கும். அதனால் கும்பராசினியர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேய்பிறை அஷ்டமி தினங்களில் பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க. ஸோ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு துர்க்கை அம்மனையும் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணுறதுன்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து 2ல் இருக்கிறதுனால என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தனஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம். ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து உங்களால் செயல்படுத்த முடியாது. பட் ஆனால் ரொம்ப பெருசாக வந்து பேச தான் தோணும். ராகு 2ல் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயங்களையும் நான் செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரியான உறுதிமொழியை வந்து யாருக்குமே கொடுக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். ராகு அப்படின்றது ஏமாற்று கிரகம்ன்றதுனால அடுத்தவர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கினாலும் சில சமயம் கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துடும். ஸோ மேக்சிமம் வந்து ரொம்ப ரூடான நபர்கிட்ட நீங்கள் பணம் வாங்குறது, தெரியாதவங்க கிட்ட பணம் வாங்குறது, இதெல்லாமே வச்சுக்காதீங்க. நீங்கள் பணம் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் பெருந்தொகையை பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் ஒரு ஏமாற்றம் வரக்கூடும். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற விஷயம் இந்த காலகட்டத்தில் கும்பராசி நேயர்களுக்கு தவிர்க்கப்பட வேண்டும். ஸோ கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்குதோ அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு வாழ பழகிக்கிட்டு இந்த ஏழரை சனியை வந்து நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். ஸோ ஏழரை சனியை விட உங்களுக்கு அந்த 2, 8ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது உடலில் சில ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். பட் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ஓரளவு அதெல்லாமே வந்து நிவர்த்தி ஆகிடும். இந்த காலகட்டத்தில் சில சிக்கல்கள், அதாவது உங்களுக்கு எதிரான சில விஷயங்கள் தான் நடக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்களா எந்த ஒரு பிரச்சனைக்குமே முன்ன போகாதீங்க. அதாவது உங்க மேலே தப்பே இல்லைனாலும் இந்த காலகட்டத்தில் பொறுத்து போக வேண்டிய அவசியம் வந்து கும்பராசி நேயர்களுக்கு இருக்கு. ஸோ உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருடைய வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி தினங்களில் பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க. முடிந்த வரைக்கும் இந்த திருநாய்களுக்கு வந்து ஏதாவது உணவு கொடுங்க. மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கோ இல்லை முதியவர்களுக்கோ ஆசிரமங்களுக்கு போயிட்டு அன்னதானம் கொடுக்கறது அப்படின்றது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். ஏழரை சனி முடிகிற வரைக்கும் கும்பராசினியர்கள் இந்த விஷயங்களை தொடர்ந்து பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.